Hi friends, welcomes to Mathi's boutique. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள் கேமரால. இந்த ப்ளம் இருக்கு இல்லையா, அந்த ப்ளம் பிராண்ட்ல இருந்து ஒரு மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபுல் டப்பாவும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த ரிவ்யூவே நான் ஷேர் பண்ணுறேன். சரி, இது என்ன, எப்படி வாங்கலாம், எங்க ஓகே அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் வந்து ஒரு 375 அல்லது ஒரு 380க்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்த்தா இல்லையா அப்படின்னா இது ரொம்ப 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 ஒர்த்து. பாருங்களேன், நான் இந்த ஃபுல் டப்பாவையும் காலி பண்ணிட்டேன். ஸோ நான் மீதி யூடியூபர் மாதிரிலாம் இல்லைங்க. ஸோ வந்து பெய்ட் ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் நமக்கு கிடையாது. இது வந்து நான் ஃபுல்லாக ஒரு டப்பா காலி பண்ணிட்டு என்னோட உண்மையான ஃபீலிங்ஸை தான் நான் வந்து எப்பயுமே ஷேர் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடியும் நான் வந்து பிளிக்ஸ் பற்றியும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து நான் ஒரிஜினல் ரிவ்யூ மட்டும்தான் நம்ம சேனலை எப்பயுமே ரிவ்யூ கொடுக்கறது. சரி, இதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாமே, இது ஆக்சுவலி சாஃப்ரான் தாங்க, குங்கும பூ இருக்கு இல்லையா? ஸோ அந்த குங்குமப்பூ ப்ளஸ் குங்குமாத்தி ஆயில் ரெண்டுமே சேர்ந்தது தான். ஸோ குங்குமப்பூ அப்படின்னாலே நம்மளுக்கு எவ்வளோ பிரைட் கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஒரு க்ளோ கொடுத்துச்சு உண்மையாவே. இது ஆனால் டெய்லியும் யூஸ் பண்ணணும். ஸோ இது ஏன் இந்த மாய்ஸ்சரைசர் அப்படின்னா, எனக்கு வந்து பர்சனலி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கச்ச கச்சன்னு ஃபேஸ் வாஷ் ஒன்று, சீரம் ஒன்று, அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் ஒன்று, சன்ஸ்கிரீன் ஒன்றுன்ட்டு அதிகமாக போடுறதுக்கு நான் எனக்கு விரும்ப மாட்டேன். ஸோ வந்து ஒன்று வாங்கினாலும் அது எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாய்ஸ்சரைசர் வாங்கினேன். ஏன் அப்படின்னா இது மாய்ஸ்சரைசர் கம் இது வந்து ஒரு SPF 35ம் இதுக்குள்ள இருக்கு. ஸோ அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சன்ஸ்கிரீன் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து டெய்லியும் போடணும் அப்படிங்கிறது வந்து நிறைய டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து சஜஸ்ட் பண்றது தான். அதுவும் நம்ம ஸ்டார்டிங்ல வந்து நம்ம அந்த சன்ஸ்கிரீன் போட ஆரம்பிக்கும் போது SPF 30 இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 30 இருந்தாதான் நம்ம அந்த சன் ப்ரொடெக்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா SPF 35ம் இருந்துச்சு. இங்க பாருங்க, இங்க இருக்கு. ஸோ SPF 35 இருந்துச்சு. ஸோ வந்து இது மாய்ஸ்சரைசராகவும் ஆக்ட் ஆகுது. அட் the same time நமக்கு வந்து சன்ஸ்கிரீன் என்ன வந்து பலன் கொடுக்குமோ அதுவும் கொடுக்குது. ஸோ 2 in 1 இருக்கும்ல, நம்ம வந்து அது இதுன்னு போடாமல் சும்மா ஒரு ஃபேஸ் வாஷ் நீட்டாக போட்டுட்டு இந்த க்ரீம் மட்டும் போட்டாலே இது மாய்ஸ்சரைசராகவும் ஆக்ட் ஆகும், ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு சன்ஸ்கிரீனாகவும் ஆக்ட் ஆகும். அதனால நான் இதை வந்து சூஸ் பண்ணேன். ஸோ நான் இதை வந்து பர்பிளில் தான் வாங்கியிருந்தேன். 374 or 5 எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த 380க்குள்ளே தான் சம்திங் இருக்கும். ஸோ இது கூட நிறைய க்ரீம் வந்து நம்ம ஆர்டர் போட்டதுனால உங்களுக்கு தெரியும்ல. ஸோ வந்து ஆஃபர் எல்லாமே சேர்த்து தான் வரும். ஸோ நீங்கள் தனியாக வாங்கினாலும் ரொம்ப பெரிய காஸ்ட் எல்லாமே கிடையாது.
பிராண்டு வந்து நல்ல பிராண்டுங்க ப்ளம் அப்படிங்கிறது. நீங்கள் இப்போதான் புதுசாக நீங்கள் போட ஆரம்பிக்கிறீங்க ஏதோ ஒரு க்ரீம் அப்படின்னா நீங்கள் ப்ளம் பிராண்ட்லேருந்து எது வேணால் சூஸ் பண்ணலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுவும் SPF 35லயுமே UVA UVB அப்படின்ட்டு ரெண்டு அல்ட்ரா, அதாவது இந்த UVAB அப்படின்னா இந்த அல்ட்ரா வயலட்ல வந்துட்டு ரெண்டு வகைன்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த ரெண்டு வகையில இருந்தும் நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வேற இதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுல வந்து சாஃப்ரான் இருக்கு, குங்குமாதி ஆயில் இருக்கு, நியாசினமைட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த இப்போ நிறைய பேர் சொல்றாங்க அந்த ஆசிட் ஸ்பேஸ்லாம் பேரெல்லாம். ஸோ அது வந்து நியாசினமைட் இருக்கு. அது வந்து இந்த பிளம்மிஷஸ் அண்ட் அந்த பிரைட்டன்ஸ் நமக்கு கொடுக்கும். இந்த பிளம்மிஷஸ்லாம் ஃபேட் பண்ணும். ஸோ அதுக்கு தான் இந்த நியாசினமைட் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பப்பாயா எக்ஸ்ட்ராக்ட், இந்த நாலுமே இருக்கு. ஸோ அந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோ கொடுக்கறது தானே. அடுத்து இது யாருக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கின் டைப் அப்படின்னா எல்லா ஸ்கின் டைப்புக்குமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ளம்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது காம்பினேஷன் டு ட்ரை ஸ்கின்னுக்கு ரொம்ப சூட் ஆகும். நீங்கள் ஒரு வேளை ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் சூட் ஆகிறது கஷ்டம். ஏன்னா கொஞ்சம் ஆயில் வடிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி ஒரு வேளை இது வேணும், ஆயில் ஸ்கின்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கம்மியான குவான்டிட்டியில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து combination to oil skin. So ஒரு சில டைம்ல வந்துட்டு நார்மல் ஸ்கின்னாக இருக்கும், ஒரு சில டைம்ல வந்துட்டு ரொம்ப ஆயில் செக்ரிகேட் ஆகும். அதனால நான் வந்து ரொம்ப கம்மி அமௌண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இது வந்து டெய்லி 2 டைம்ஸ் நான் யூஸ் பண்ணும்போது ரொம்ப க்ளோ இருந்துச்சு. அப்படியே அந்த சீக்ஸ் கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோ கொடுத்துச்சு எனக்கு. இது வந்து ஒரு 50 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆக்சுவலி 50 இதில் போடலன்னு நினைக்கிறேன். 50 கிராம் இந்த பாட்டிலு. நல்லா ஒர்த்துங்க பாருங்க. நான் ரொம்ப யூஸ் பண்ணி எல்லாமே தீர்த்துட்டேன். ஃபுல்லாக வலிச்சு எடுத்தாச்சு. இது வந்து இந்த மூடியே வந்து ரெண்டாக கழண்டு வந்துருச்சு, பிஞ்செல்லாம் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பேக்கேஜிங்கும் அழகா இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் குவான்டிட்டி வந்து பாருங்களேன், இது கம்மி தான். ஸோ இவ்வளோ பெரிய கிளாஸ் பாட்டிலாக இருந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸ்லேயே ரொப்பிடுவாங்க. ஸோ இந்த மேலே இருக்கிறது மட்டும்தான் க்ரீமு, அதுக்கும் மேலே ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் தான் நமக்கு க்ரீம் இருக்கும். ரொம்ப அளவு வந்து கம்மி தான், இருந்தாலும் ஒர்த்து the product தான். அதுக்கப்புறம் 16+ இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த க்ரீமை. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 50 கிராம் ப்ராடக்ட் தான். உங்களுக்கு வந்து 375 சம்திங் வருது. இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்லிட்டோம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ரெக்யர்டு அமௌண்ட் ஆஃப் அந்த க்ரீம் எடுத்துட்டு நீங்கள் ஜென்டிலாக மசாஜ் பண்ணணும். ப்ளஸ் இது வந்து ஸ்கின்னு, அதாவது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஓவர் the neck ஏரியாவுக்கும் நீங்கள் வந்துட்டு இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்வைஸ் எ டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரெக்னென்ட் உமன்ஸு, அதுக்கப்புறம் பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிஷியனோடைய கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பேரபின், அதுக்கப்புறம் பேத்லேட்ஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல்ஸ், அதுக்கப்புறம் அனிமல் டிரைவ்டு இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேரபன்ஸ்லாம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஏன் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 4-5 இது கொடுத்துருக்காங்க. அதாவது க்ளோ நமக்கு என்ஹான்ஸ் பண்ணும், ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணும். மீதி எந்த பாயிண்ட் வந்து இவங்க சொன்னாலும் நான் நம்பிக்க மாட்டாங்க. இந்த 2 பாயிண்ட் உண்மையாவே நான் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு இந்த க்ரீம். அதாவது க்ளோ கொடுத்துச்சு, பிரைட்டன் பண்ணுச்சு ஸ்கின்னை. அதுக்கப்புறம் SPF 35 protection இருக்கு. நான் சொன்னேன்ல, அதாவது SPF 30 வரைக்கும் நம்ம வந்து மினிமம் SPF 30, 100 வரைக்குமே கூட இருக்கு. ஆனால் வந்து SPF 30 தான் மினிமமாக நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் இதில் 35 இருக்குது. ஸோ வந்து மாய்ஸ்சரைசர் கம் சன்ஸ்க்ரீன். ஸோ தனித்தனியாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஒரே க்ரீமை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணும், நரிஷ் பண்ணும் ஸ்கின்னை. அவ்வளோதான். ஸோ இதை பற்றி, இந்த க்ரீம் பற்றி அவ்வளோதான். ஸோ வந்து நீங்கள் புதுசாக ஒரு சன்ஸ்க்ரீனோ இல்லை மாய்ஸ்சரைசரோ தேடுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை தனியாக போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த மாய்ஸ்சரைசர் ரொம்ப பெஸ்ட்டு. 5 மார்க்குக்கு 5 மார்க் இல்லை, 5 மார்க்குக்கு இது வந்து 100 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு வர்த்தான ப்ராடக்ட். ஓகேங்க, நான் நெக்ஸ்ட் டைம் வேற ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறேன். பாய்.